அனைவருக்கும் வணக்கம். சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஓர் இரு வரிகளில் பார்க்கலாம். ராசி என்பது உடலோடு சேர்ந்து மன இயக்கத்தை பற்றி கூறுவது. அதே மாதிரி லக்னம் என்பது உடலையும் மனதையும் ராசியையும் ஒருவருடைய ஆளுமை திரையை. ரிஷப ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல உரக்க பேசுவாங்க. அதிலும் அவசரம் காட்டி கொஞ்சம் முந்திரியாக முந்தி கொள்ளக்கூடியவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. அதே ரிஷப லக்னக்காரங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையாக காட்டுவாங்க. ஒரு ம அவங்களுடைய முறை எப்போ வருதோ அது வரையிலும் காத்திருந்து அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய கருத்தை கூறக்கூடியவங்களாக இந்த ரிஷப லக்னக்காரங்க இருப்பாங்க. ரிஷப ராசிக்காரங்க ரகசியத்தை வந்து தேக்கி வச்சிருந்து ஒரு இடத்துல வெளிப்படுத்துவாங்க. ஆனால் ரிஷப லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ நெருக்கடியான நேரத்துலையுமே அதை தேக்கி வைத்திருந்தால் வெளிக்காட்ட மாட்டாங்க. ரொம்ப நெருங்கியவங்ககிட்ட கூட அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அப்படி குணம் வந்து ஒன்றாக இருந்தாலும் கூட அவங்களுடைய ராசி லக்னம் வெவ்வேறாக வேறு மாதிரி இருக்கும். வேறு வேறு இடத்துல அவங்களுடைய தன்மை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான குண அதிசயம் இருக்குது. இந்த ரிஷபத்திலேயே ராசிக்காரங்களுக்கு ஒரு மாதிரியும் லக்னக்காரங்களுக்கும் குணம் அமையும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற மாதிரி வாசகத்தை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் இந்த வாரத்தை வாரத்தில் உங்களுடைய தம்பதிகளுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். ஏன்னா கடந்த வாரத்தில் நம்மளே சொல்லியிருப்போம், நான் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆயுள் அபிவிருத்தி அதற்கான கிரகங்கள்லாம் இந்த வாரத்தில் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பழக்க வழக்கங்கள்லாம் இந்த டைம் சிறப்பாகவே அமையும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா பணி இடத்துல நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நீண்ட நாட்களாக நீங்கள் கட்டி காப்பாற்றிட்டு வந்த ஒரு விஷயம் இந்த டைமு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த கடுமையான போக்கெல்லாம் மாறி ரொம்ப கனிவான ஒரு தன்மை இந்த டைம் வரும். இந்த கோபம், வெறுப்பு இது எல்லாமே படிப்படியாக குறையும். ரொம்ப அமைதியாக நீங்கள் இனி செயல்பட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு பெயர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி சக ஊழியர்கிட்டையும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒற்றுமை இந்த டைம் கிடைக்கும். ஏன்னா சில டைம்லாம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சக ஊழியர்கள் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்களில் ஈடுபட்டிருப்பாங்க. உங்களுக்கு எதிராக கூட சில பேர்லாம் செயல்பட்டிருப்பாங்க. ஆனால் இந்த டைமு பார்த்திங்கன்னா சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. அவங்களே உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி சில விஷயம்லாம் இந்த வாரத்தில் அமையும். அது உங்களுடைய மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரையிலும் இந்த டைமு வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் ஒரு புதிய நுணுக்கத்தை இந்த டைமு பயன்படுத்துவீங்க. அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக வந்து மனை வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் அதற்கான முயற்சியெல்லாம் இப்போ ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மனை வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்துல சின்ன சின்ன வில்லங்கங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ உங்களுடைய கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் எதுனா வரையிலும் சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஆழ் மனதில் ஒரு இனம் புரியாத கவலை, குழப்பம், ஒரு மன போராட்டம் இருந்திருக்கும் இல்லையா, அது எல்லாமே இந்த வாரத்தில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ரிஷபராசி பெண்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், பெரிய பாதிப்பாக எதுவும் வராது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா மறதி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு படிப்பில் ஒரு முறைக்கு ரெண்டு முறை கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உடனே அவங்க வந்து உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தெளிவு கொடுப்பாங்க. அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த காலத்துலலாம் செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா அந்த செலவுகளெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பும் படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய காரியத்தில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது எல்லாமே நிறைவேறும். வீண் அலைச்சல் படிப்படியாக குறையும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுத்தீங்கனாலும் அது பிரச்சனையாக போய் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ஏதாவது புதிதாக தொழில் தொடங்குறது அல்லது தொழிலை விரிவுபடுத்துறது இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடும் போது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மனக்குழப்பம் வராது, கொஞ்சம் தெளிவு கிடைக்கும். ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் பிரச்சனைகளும் வரும். கரெக்டாக இந்த டைமில் இந்த பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு போவீங்க. அதையெல்லாம் கரெக்டான டைமில் முடியாமல் சின்ன சின்ன தடைகளில் வந்து நிற்கும். அது உங்களுடைய மனதில் சின்ன சின்ன குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் தொழிலில் சின்ன சின்ன இடையூறுகளும் சிக்கல்களையும் சந்தித்து அதுக்கப்புறம் தான் லாபம் பெறுற மாதிரி இருக்கும். சரக்கு அனுப்பும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை கவனிச்சுட்டு ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சரக்குகளை வெளியில் அனுப்புங்க. இல்லை அப்படின்னா சில பொருள்கள்லாம் மிஸ் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விரும்பிய இடத்துல இடமாற்றமோ அல்லது கூடுதலான பொறுப்பும் இந்த டைம் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து உங்களுக்கு சாதகமான முடிவு வரும். எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதுவும் வெளிநாட்டுக்கு வேலை போ வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணவங்களுக்கு நல்ல வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான யோகமே இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரத்தில் அமையக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த டைம் தொடங்குனீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சரியாக ஒரு முடிவு எடுக்க தெரியாமல் ஒரு சில பதட்டம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் மனதைரியம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு வீண் பழி உங்கள் மேலே போடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கரெக்டாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பழி சொல்லிலேருந்து உங்களால் தப்பிச்சிக்க முடியும். அதே மாதிரி எந்த ஒரு ரகசியத்தையும் இந்த டைமும் மனதுக்குள்ளே வைத்துக்க வேண்டாம். வெளிப்படையாக எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுங்க. அதுவும் முக்கியமாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட சொல்லிடுங்க.
எந்த ரகசியமும் வேண்டாம். எதிர்பாராத சின்ன சின்ன செலவுகள் வரும். கணவன் மனைவி இடையே கூட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருப்பாங்க. உங்களுடைய கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் கூட உங்களுடைய பிள்ளைகளுடைய செயல்களை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அன்னை மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையும் பொருளாதார சிக்கலும் படிப்படியாக குறையும். மனதுக்கும் மகிழ்ச்சியை தேடித்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.